வணக்கம் துலா ராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்கள் ராசியின் எட்டாம் இடமான ரிஷபராசிக்குள்ளார ரோஹிணி நட்சத்திரத்தை இந்த வாரத்தில் சந்திரன் பகவான் டிராவல் செய்ய போகிறார். சில அன்பர்களுக்கு சுவாச கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பது தெரிகிறது. அதனால் கொஞ்சம் ஆமாம் இப்படி இருந்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கிறது பெட்டர். குரு அமர்ந்திருப்பது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதும் அவர் உங்கள் ராசியை பார்ப்பதும் நல்லதொரு சைனாக இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்லதொரு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த குருவே தனுசு ராசியையும் பார்க்கிறார், உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுனால முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை பெற்று தருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆறாம் இடமான கும்பராசியும் பார்ப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான பெனிஃபிட்ஸ் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ராகுவை கும்பராசியில் தன் பார்வையினால் பார்ப்பது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசியிலிருந்து அது ஐந்தாம் இடம். அதனால் உங்கள் லாபத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு பார்வை பலம் இருக்கிறது. ஆறாம் இடமான மீனராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடமான கன்னிராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இருப்பதனாலும் இந்த செவ்வாய் சனி தொடர்பானது உங்கள் எதிரிகளை உங்களை விட்டு ஓடுவதற்கான வழிகளை ஏற்படுத்துவார். குடும்பத்திலே சிற்சில அந்யோன்யங்கள் தடைபடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் வார்த்தைகளை அதிகமாக விட்டுவிடாமல் பேசிக்கொள்வது நல்லது. முக்கியமாக வீண் தகராறுகள் விவாதங்கள் வேண்டாம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுலேயும் மன கொஞ்சம் போராட்டத்தில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த பதினேழு பதினெட்டு தேதிகளிலே தேவையில்லாமல் குடும்பத்திலே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே மூந்தி முடிந்தவரை மௌனமாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த வாரத்திலே உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. சூரியனே லாபம் என்கிற சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறதுனாலையும் கேது அமர்ந்திருப்பதனாலையும் பல விதத்திலும் லாபங்களையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரக்கூடிய தொழில் முறை விஷயங்கள் எல்லாம் உண்டு. அதனாலே வியாபார நண்பர்களுக்கும் தொழிலே சார்ந்த நண்பர்களுக்கும் லாபம் கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு தெரியுது. அதனால் பண வரவு கொஞ்சம் தடைபடாமல் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கலாம்.
மருத்துவ தொடர்புகளான செலவுகள் கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் அதெல்லாம் ஈடுகட்டக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. புதன் அமர்ந்திருப்பது சுக்கிரனோட சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலும் பத்தாம் இடம் என்கிற தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனாலும் பல விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை ஈடு கொடுப்பதாக இருக்கிறது. சில அன்பர்களுக்கு புதிய வீடு, மனை, கார் போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகள் சின்ன சின்ன லோன்லாம் போட்டு வரா மாதிரி இருக்கும். தாராளமாக அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். திருமண தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதொரு பரிகாரமாக சனி ஜெயந்தி அன்று அவசியம் உங்களால் இயன்ற அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனைத்து விதமான தடைகளும் நீங்கி வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதையிலே லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை சனியின் அரு அனுகிரகத்தினாலே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்திலே பார்க்கப்படுகிறது. அதனால் இதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணியிருந்தா இந்த வாரம் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.